திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை. இந்த தொகுப்புல ஒவ்வொரு வாரமும் ஆரூரர் அருளிய திருப்பாட்டை பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஆரூரர் கடல்நாகி காரோணத்தில் அருளிய அற்புதமான திருப்பாட்டை பார்த்தோம். இன்னைக்கு ஆரூரர் திருமறைக்காடு வருகிறார். அங்கு அவர் அருளிய பதிகம் பார்க்க போறோம். ஏழாம் திருமுறை எழுபத்தி ஓராவது பதிகம். தலத்திறைவன் மறைக்காட்டீசர், இறைவி யாழை பழித்த நாயகி, தீர்த்தம் வேதாமிர்தம் வேதநதி, தலவிருட்சம் வன்னிமரம், பண் காந்தாரம். முதல் பாடல். யாழை பழித்து அன்ன மொழிமங்கை ஒரு பங்கன் பேழை சடைமுடிமேல் பிறை வைத்தான் இடம்பேணில் தாழை பொழிலூடே சென்று பூழை தலை நுழைந்து வாழைக்கனி கூழை குரங்கு உண்ணும் மறைக்காடே. பாடலுடைய பொருள்: யாழிலிருந்து எழும் இசையை பழித்தார் போன்ற சொற்களை உடைய உமையை ஒரு பாகம் கொண்டவனும் பெரிய சடைமுடி மேல் பிறையை அணிந்தவனும் ஆகிய இறைவனின் இடத்தை அறிய விரும்பின் அது குறுகின குரங்குகள் தாழம்புதரில் உள்ள சிறிய துவாரங்களில் நுழைந்து வாழைப்பழத்தை தின்கின்ற திருமறைக்காடே ஆகும். இப்போ இரண்டாவது பாடல். சிகரத்திடை இளவெண் பிறை வைத்தான் இடம் தெரியில் முகரத்திடை முத்தின் ஒளிபவள திரள் ஓதம் தகரத்திடை தாழை திரள் ஞாழல் திரள் நீழல் மகரத்தொடு சுரவம் கொணர்ந்து ஏற்றும் மறைக்காடே. பாடலுடைய பொருள்: திருமுடியில் இளமையான வெண்பிறையை தரித்தவனது இடம் தெரிய வேண்டின் சங்கினிடத்து உண்டாகின்ற முத்துக்களினிடையே மறைகின்ற பவள தொகுதிகள் தகர மரங்களின் அடியிலும் தாழை மரம் குங்கும மரம் இவைகளின் நிழலிலும் மகர மீனோடு சுறாமீனையும் கொண்டு வந்து வீசுகின்ற திருமறைக்காடே ஆகும். இப்போ மூணாவது பாடல். அங்கங்களும் மறை நான்குடன் விரித்தான் இடம் அறிந்தோம் தெங்கங்களும் நெடும் பெண்ணையும் பழம்வீழ் மணல் படப்பை சங்கங்களும் இலங்கு இப்பியும் வலம்புரிகளும் இடறி வங்கங்களும் உயர் கூம்போடு வணங்கும் மறைக்காடே. பாடலுடைய பொருள்: நான்கு மறைகளோடு ஆறு அங்கங்களையும் விரித்தவனாகிய இறைவன் இடத்தை யாம் அறிந்து கொண்டோம். அவ்விடம் யாதனின் தென்னை மரங்களும் நீண்ட பனை மரங்களும் தம் தம் கனிகளை வீழச் செய்கின்ற மணற்பரப்பில் சங்குகளும் ஒளி வீசுகின்ற முத்துச்சிப்பிகளும் வலம்புரி சங்குகளும் மரக்கலங்களும் உயர்ந்த கொடிமரத்தோடு கூப்பிய கைகளுடன் வணங்குகின்ற திருமறைக்காடே ஆகும். இப்போ நான்காவது பாடல்.
நரைவிரவிய மயிர்தன்னொடு பஞ்சவடி மார்பன் உரைவிரவிய உத்தமன் இடம் உணரலுறு மனமே குறைவிரவிய குலைசேகர கொண்டல் தலை விண்ட வரை புரைவன திரைபொருது இழிந்து ஏற்றும் மறைக்காடே. பாடலுடைய பொருள்: வெண்மை மயிரால் செய்யப்பட்ட பஞ்சவடி என்னும் பூணூலை மார்பிலே உடையவனான புகழ் பொருந்திய உத்தமனின் இடம் அறிய விரும்பின் மனமே, அவ்விடம் ஒலிகொண்ட உயர்விடத்திலுள்ள மேகங்கள் தவழ்கின்ற காரணத்தால் உடைந்து போகும் தன்மையான மலைகளை ஒத்த அலைகள் மோதி தரும்புகின்ற திருமறைக்காடேயாகும். இப்போ ஐந்தாவது பாடல். சங்கை பட நினையாது எழு நெஞ்சே தொழுதேத்த கங்கை சடைமுடி உடையவருக்கு இடம் ஆவது பறவை அங்க கடல் அருமாமணி உந்தி கரைக்கு ஏற்ற வங்கத்தொடு சுரவம் கொடர்ந்தேற்றும் மறைக்காடே. பாடலுடைய பொருள்: கங்கை தங்கிய சடைமுடியை உடையவருக்கு இடமாக இருப்பது அலைகளாகிய கையினை உடைய கடலில் அரிய பெரிய மணிகளை தள்ளிக்கொண்டு மரக்கலங்களோடு கரையேற்றும் திருமறைக்காடேயாகும். இதனை பற்றி உனக்கு ஐயுறவு வேண்டா, வணங்கி போற்றி எழுக. இப்போ ஆறாவது பாடல். அடல் விடையினன் மழுவாளினன் அலரால் அணிகொன்றை படரும் சடைமுடி உடையவருக்கு இடமாவது பறவை கடலிடை இடைக்கழி அருகினில் கடினாறு தன் கைதை மடலிடை இடைவன் குருகு எழுமணி நீர் மறைக்காடே. பாடலுடைய பொருள்: வெற்றி கொண்ட இடபவாகனனும் மழுவாளினனும் கொன்றை மலர்களால் தொடுக்கப்பட்ட அணிமார்பினனும் பரந்து விரிந்த சடையுடைய சிவபிரானுக்கு இடமாக இருப்பது பரந்த கடலினிடையே கழியருகில் மணம் வீசுகின்ற குளிர்ந்த தாழையின் படல்களுக்கு இடையே வெண்ணாரைகள் பறக்கின்ற அழகிய நீர் சூழ்ந்த திருமறைக்காடேயாகும். இப்போ ஏழாவது பாடல். முளைவளர் இளமதி உடையவன் முன் செய்த வல்வினைகள் களைகளைந்து எனை ஆளலுறு கண்டன் இடம் சென்னல் வளைவிளை வயல்கயல் பாய்தரு குணவார் மணல் கடல்வாய் வளைவளையொடு சலஞ்சலம் கொணர்ந்தேற்றும் மறைக்காடே. பாடலுடைய பொருள்: புதிய முளை வளர்தல் போலுள்ள இளமையான பிறையை உடையவனும் யான் முன்னே செய்த வினைகளை வேறறுப்பவனும் அடியவனை ஆளும் தலைவனுக்கு இடமாவது நெற்கதிர்கள் வளைந்து மிகுந்து விளையும் வயல்கள் சூழப்பெற்ற கயல் மீன்கள் பாய்வதும் கிழக்கு திசையில் நீண்ட மணலையுடைய கடலிலிருந்து வளைந்த சங்கோடு சலஞ்சலம் என்னும் சங்குகளை கொண்டு வந்து வீசுகின்ற திருமறைக்காடேயாகும். இப்போ எட்டாவது பாடல். நலம் பெரியன சுரும்பு ஆர்ந்தன நம்கோன் இடமறிந்தோம் களம் பெரியன சாரும் கடல்கரை பொருது இழி சங்கை சலம்புரி சடைமுடி உடையவருக்கு இடமாவது பறவை வலம்புரியோடு சலஞ்சலம் கொணர்ந்தேற்றும் மறைக்காடே. பாடலுடைய பொருள், கங்கை நீரை முறுக்கப்பட்ட சடைமுடியில் உடையவருக்கு இடமாவது நன்மை மிகுந்தனவும் வண்டுகள் நிறைந்தனவும் கடலில் பெரிய மரக்கலங்கள் பொருந்தி மோதி மீள்கின்ற வலம்புரியோடு சலஞ்சல சங்குகளையும் கொண்டு வந்து வீசுகின்ற திருமறைக்காடேயாகும். இப்போ ஒன்பதாவது பாடல். குண்டு ஆடியும் சமனாடியும் குற்று உடுக்கையர் தாமும் கண்டார் கண்ட காரணம் அவை கருதாது கைதொழுமின் என் தோளினன் முக்கண்ணினன் ஏழிசையினன் அருகால் வண்டு ஆடு தன்பொழில் சூழ்ந்து எழுமணி நீர் மறைக்காடே. பாடலுடைய பொருள், குறைவாக உடை உடுத்திய சிலரும் மூர்க்கத்தன்மை கூறியும் சமண சமய கொள்கைகளை பேசுவாரும் தாம் காண்டற்கு காரணங்களாகிய குறையறியால் உரைத்து திரிவோரை நினையாமல் எண் தோள்களை உடையவனும் மூன்று கண்களை பெற்றவனும் ஏழு இசைகளை ஏற்பவனுமாகிய சிவபிரானை ஆறு காலங்கள் உடைய வண்டுகள் சூழ்கின்ற குளிர்மிகு அழகிய நீரினை உடைய திருமறைக்காடினை கூப்பி வணங்குவோம். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான பத்தாவது பாடல் பார்க்க போகிறோம். பாரூர் பலபுடை சூழ் வளவயல் நாவலர் வேந்தன் வாரூர் வனமுலையாள் உமைபங்கன் மறைக்காட்டை ஆரூரன் தமிழ் மாலைகள் பாடும் அடித்தொண்டர் நீர் ஊர்தரு நிலனோடு உயர்புகழ் ஆகுவர் தாமே. பாடலுடைய பொருள், கச்சணிந்தாளான உமையை ஒரு பாகமாக உடைய சிவபெருமானின் திருமறைக்காட்டை நிலத்திலுள்ள பெரிய ஊர் பக்கங்களினால் சூழப்பட்ட வளமான வயல்கள் சூழ்ந்த திருநாவலூர் தலைவனான ஆரூரனின் தமிழ் பாடல்கள் பாடுகின்ற அப்பெருமானின் அடியவர்கள் நீர் சூழப்பெற்ற நிலத்தோடு உயர்ந்து விளங்கும் நீடு புகழினை பெறுவார்கள். இன்னைக்கு ஆரூரர் திருமறைக்காட்டில் அருளிய அற்புதமான திருப்பாட்டை பார்த்தோம். அடுத்த வாரம் ஆரூரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.